கையிலையோ ஒண்ணுமில்லை, பையிலையோ ஒண்ணுமில்லை, ஆனாலும் எனக்கு போதுமே. அனுதினம் உங்க தயவு எனக்கு வேணுமே. கையிலையும் ஒண்ணுமில்லை, பையிலையும் ஒண்ணுமில்லை, ஆனாலும் உங்க கிருபை எனக்கு போதுமே. அனுதினம் உங்க தயவு எனக்கு வேணுமே. நன்றி சொல்லி பாடிடுவேன் நன்மைகளின் நாயகரே, எத்தனையோ நன்மைகளை எனக்கு செய்தீரே. எல்லையில்ல கிருபையால் என்னை காத்து வந்தவரே. அப்பா, உங்க பலத்த கரத்தால நான் அடங்கி இருக்கிறேன் ஆண்டவரே. உங்க சொல்ல கேட்டுதான் நான் தினம் தினம் நடந்த ஆண்டவரே. இந்த பிரசன்னத்தை மாத்திரம் என்னை வழிநடத்துங்க ஆண்டவரே. பலத்த கரத்துல நானும் அடங்கியிருப்பேனே, உங்க சொல்ல கேட்டுதான் நானும் தினமும் நடப்பேனே. பலத்த கரத்துல நானும் அடங்கியிருப்பேனே, உங்க சொல்ல கேட்டு நான் தினமும் நடப்பேனே. எண்ணில்லாத அதிசயம் என் வாழ்வில் செய்தவரே, எண்ணில்லாத அதிசயம் என் வாழ்வில் செய்தவரே, உங்க தோளில் சுமந்து நடந்து வந்தவரே, உங்க வார்த்தை சொல்ல என்ன ஓட வச்சவரே. கையிலைய ஒண்ணுமில்லை, பையிலைய ஒண்ணுமில்லை, ஆனாலும் உங்க கிருபை எனக்கு போதுமே. அனுதினம் உங்க தயவு எனக்கு வேணுமே. கையிலைய ஒண்ணுமில்லை, பையிலைய ஒண்ணுமில்லை, ஆனாலும் உங்க கிருபை எனக்கு வேணுமே. அனுதினம் உங்க தயவு எனக்கு வேணுமே. நன்றி சொல்லி பாடிடுவேன் நன்மைகளின் நாயகரே, எத்தனையோ நன்மைகளை எனக்கு செய்தீரே. எல்லையில்ல கிருபையால் என்னை காத்து வந்தவரே. நன்றி சொல்லி பாடிடுவேன் நன்மைகளின் நாயகரே, எத்தனையோ நன்மைகளை எனக்கு செய்தீரே.
உண்மையுள்ள கிருபையால் என்னை காத்து வந்தவரே, எல்லையில்லா கிருபையால் என்னை காத்து வந்தவரே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நம் பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நம்ம மத்தியில் வந்திருக்கிற நதியா சகோதரி மற்றும் தாயம்மாள் சகோதரி பாடலை பாடுவாங்க. அவர்களை தொடர்ந்து ஷகிலா சகோதரி மற்றும் அர்ச்சனா சகோதரி பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. பாடலை பாடுகின்ற பொழுது கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கூட உங்களை அழைக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வந்து உட்காருங்க. கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்து நல்லா இருக்கும். ஹல்லேலூயா. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஃப்ரீயாக உட்காருங்க. சின்ன பசங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. சின்ன பசங்க ஏந்து வந்துருங்க. குட்டி பசங்க ஏந்து வந்துருங்க. குட்டி பசங்க கையில், யார் கையில் மொபைல் இருக்கக்கூடாது. யார் கையில் மொபைல் இருந்தாலும் நாங்கள் வாங்கிடுவோம். சத்தம் போடக்கூடாது, சத்தம் இல்லாமல் இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நம்ம பாடலை பாட போகிறோம். பாடலை பாடும்பொழுது யாரெல்லாம் கையை கொண்டு வந்திருக்கிறீங்க? கை யாருக்கிட்ட இருக்கு? 2, 3, 4, 5 பேர்கிட்ட தான் இருக்கு போல. ஹல்லேலூயா. கை ஸ்ட்ரைட்டாக கை உயர்த்தலாமே. ஹல்லேலூயா. ஒரு சிலருக்கு ஒரு கை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கை இருக்கிறவங்க கை தட்ட முடியாது, கை இல்லாதவங்க கை தட்ட முடியாது. அப்படி தானேங்க? ரெண்டு கை யாரெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்களோ, நான் கர்த்தருக்காக பயன்பட போகிறேன், கர்த்தருடைய நாம, கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதுமாய் என்னை வழிநடத்தி வந்திருக்கிறான்னு விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தினா போதும். பாடலை பாடும் பொழுது கரங்களை தட்டி கூட ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கூட அழைக்கிறோம். அல்லேலூயா. தொடர்ந்து பாடலை பாடும் மத்தியில் இருக்கிற நதியா சகோதரர் மற்றும் தாயம்மா சகோதரி வந்து பாடலை பாடுவாங்க. அவர்களோடு சேர்ந்து நம் அனைவருமாய் பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது,
பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
நன்றி
சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனை நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பாதுகாக்கிறது கர்த்தருடைய கரம் மாத்திரமே. மீண்டும் ஜீவனை கொடுத்து வாழ வைப்பதும் கர்த்தர் மாத்திரமே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
எல்லாம் கரங்களை தட்டுவோம்.
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம்.
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் ரொம்ப கம்மி தானாங்க. அப்படியாங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் ரொம்ப கம்மியா? ரொம்ப கம்மியாங்க. எப்படி? அளவில்லா அதிகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் வாயே திறக்க மாட்டீங்களே. அவருக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. நான் என் சுய பலத்தால் தான் ஓடின்னு இருக்கிறேன். அப்படியா? அப்படியாங்க? அவருடைய அளவில்லா கிருபையில நம்ம உயிரோடு ஜீவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். தொடர்ந்து பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். மத்தியில் இருக்கிற அர்ச்சனா சகோதரி மற்றும் சகல சகோதரி பாடலை பாடுவாங்க. அவர்களை தொடர்ந்து அன்னாள் கிரிஜா சகோதரி மற்றும் அபி சகோதரி பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. பாடலை பாடும்பொழுது கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் கரங்களை தட்டி உற்சாகமாக பாடுவோமா?
பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நான் இல்லத்தில் நீரென்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நான் இல்லத்தில் நீரென்றும் ராஜா. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நான் இல்லத்தில் நீரென்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நான் இல்லத்தில் நீரென்றும் ராஜா. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. புழுதியில் இருந்து என்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. புழுதியில் இருந்து என்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. உந்தன் கிருபைதனை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான்.